கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா, ஜாலி.
ஆண்டவர் தந்த ஆலயம் கிருபையே, ஆலயம் தந்த நன்மைகள் ரொம்பவே. ஆலயத்தின் நடுவில் கிருபையை சிந்திப்பேன், ஆண்டவர் தங்கிடும் ஆலயம் நான் தானே. ஆண்டவர் தந்த ஆலயம் கிருபையே, ஆலயம் தந்த நன்மைகள் ரொம்பவே. ஆலயத்தின் நடுவில் கிருபையை சிந்திப்பேன், ஆண்டவர் தங்கிடும் ஆலயம் நான் தானே. கர்த்தரை சிந்திப்பேன், அவர் கிருபையை சிந்திப்பேன், வாழ்வில் சிந்திப்பேன், ஆலயத்தில் சிந்திப்பேன். கர்த்தரை சிந்திப்பேன், அவர் கிருபையை சிந்திப்பேன், வாழ்வில் சிந்திப்பேன், ஆலயத்தில் சிந்திப்பேன்.
ஆஹ் என்ன ரொம்ப உற்சாகமா அழகா ஆக்ஷன் பண்ணீங்களே. ச்சே, நானே பக்கத்துல இருந்து பார்த்து அசந்து போயிட்டேன். ஆக்ஷன் இவ்வளவு இன்ட்ரெஸ்டா பண்றீங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். எல்லாம் அப்படியே உட்காந்துக்கோங்க. இப்போ கதை கேட்கிற நேரம். கதை கேட்க ஆசையா இருக்கீங்களா? ரைட், எல்லாரும் நல்லா நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நம்ம மத்தியில இருக்கிற அருள் தங்கராஜனை வந்து உங்களுக்கு கதை சொல்ல போறாங்க. நல்ல கதையை கவனிக்கணும். கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் கேள்வி கேட்கறதுக்கு அண்ணன் வருவேன், கரெக்டா பதில் சொல்லணும், சரியா? ஓகே, அப்படி உட்காந்துக்கோங்க. நம்ம எல்லாரும் அண்ணனை welcome பண்ணுவோம். அண்ணா வாங்க வாங்க. அண்ணா.
கதை என்கிட்ட சொல்லியிருந்தீங்க
ஆமா அண்ணா, உங்கள்கிட்ட தான் சொல்லியிருந்தேன்.
எப்போ?
அண்ணா, போன வாரம் பிளானிங் மீட்டிங் நடந்துச்சுல, அப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்து செஞ்சு போனீங்க பத்தியில.
ஆமா சரி, அது வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்திருக்கலாம்ல.
எல்லாம் பேசாத, உட்காரு உட்காரு உட்காருங்க உட்காருங்க. அண்ணா, எண்ணாகம இருபத்தி ஒண்ணுண்ணே, இருபத்தி ஒண்ணு.
ம், அந்த
ஆமா, அதான் அதான் உங்களுக்கு கொடுத்தது.
பைபிள் எனக்கு நல்லாவே தெரியும். பைபிள் எனக்கு தெரியும். அது இது என்ன அந்த என்ன சம்பவம் சொல்லுங்க லேசா.
கொல்லி வயசா இருப்போம், கொல்லி வயசா இருப்போம்.
பைபிள் எடுத்து வந்துடுது. பைபிள் கொண்டு வரலையே.
அண்ணா அண்ணா என் என் பேக்ல பைபிள் இருக்கு, அது எடுத்துருக்கு.
சரி பார்த்து
ஆ, பேசிட்டு கூடாது. பின்னாடி இருக்க தம்பி கொஞ்சம் பேசிட்டு கூடாது.
சரி,
இங்க பாருங்க, பின்னாடி இருக்க தம்பி பேசிட்டு கூடாது, கவனிக்கணும். அண்ணா ஆமா, நீங்க ஆரம்பிங்க.
ஆ ஆரம்பிக்கட்டுமா? சரி ஆ பிள்ளைங்களா, அமைதி அமைதிமா.
நான் வேணா.
நம்ம கேட்க போகிறது வந்து வேதாகம சம்பவம், பைபிள் ஸ்டோரி தெரியும்.
ஆமா ஆமா
எல்லாரும் அமைதியா இருங்கம்மா. அன்னைக்கு பாருங்க, அமைதியா இருங்கடா. அந்த நம்ம இஸ்ரவேல் மக்கள் வந்து காட்டுக்குள்ள தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்ட்டு இருந்தாங்க. உடனே அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மோசே அங்கிள் இருக்கார்ல, மோசே அங்கிள் அவர் வந்து
அண்ணே,
இல்லை
சரி
இல்லை மோசே அங்கிள் வந்து பேசிட்டு இருக்கும்போது கோவப்பட்டாங்க. திடீர்னு பாம்பு வந்துட்டு, பாம்பு கடிச்சது. பிலேயாம் அந்த நேரம் கழுதையில வந்து அவர் வந்துட்டு இருக்கும்போது
அண்ணே, கதையை மாத்திட்டீங்க. ஆமா, இது இது வந்து ரெண்டு பக்கம் காத்துல பைபிள் திரும்பிட்டு, ஆமா பேப்பர் திரும்பிட்டு பாருங்க.
சரி
அதனால நீங்க அந்த முதல்ல ஆரம்பிச்ச மோசே சம்பவம் அதையே சொல்லிருங்க.
சரி
எல்லாம் கேளுங்கப்பா. மோசே சம்பவத்தை அண்ணன் சொல்றாங்க.
முதல்ல இது பண்ணணுங்க. அது
என்ன சண்டே ஸ்கூல் டீச்சர், கதை எப்படி இருந்துச்சு? பார்த்துட்டு இருந்தீங்களா? கேட்டுட்டு இருந்தீங்களா? உங்க சண்டே ஸ்கூலுடைய கதை நேரம் நிச்சயமாக இப்படி இருக்கவே கூடாது. என்னண்ணே?
எஸ், முன்கூட்டியே என்னன்னு சொன்ன மாதிரி முந்தின வாரமே பிளானிங் அப்படிங்கிறத நம்ம பிளாட்டிங் ஆக்கிடக்கூடாது. நம்ம உட்கார்ந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்டோரி, பைபிள் ஸ்டோரி தானே எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா எத்தனை முறை வாசித்து இருந்தாலும் நாம் சொல்வதற்கென்று தனியாக அழகாக உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் பிள்ளைங்க மத்தியில் ரொம்ப அது ஆசீர்வாதமாக இருக்கும். பைபிளை வா பார்த்து கொண்டே கதை சொல்ல நம்ம தவிர்க்க வேண்டும். முன் ஆயத்தம், சிறந்த ஆயத்தம் நமக்கு அவசியம்.
நீங்க அந்த பைபிள் சம்பவத்தை சொல்லும் போது நீங்க திரும்ப திரும்ப சொல்லி பார்த்துக்கிட்டீங்க. முடிஞ்சா கண்ணாடி முன்னாடி நின்று கூட அழகா சொல்லி பார்த்துக்கோங்க. அப்பதான் பிள்ளைகள் முன்னாடி தப்பு இல்லாம தெளிவா சொல்ல முடியும். அப்படி பயிற்சி பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார்.
வாழ்த்துக்கள்.
Jolly, haha, jolly, happy, oh happy, jolly, ah jolly, happy, oh happy. காகத்தை பாரு, பூக்களை பாரு, அழகாய் பறக்குது ஜொலிக்குது பாரு. காகத்தை பாரு, பூக்களை பாரு, அழகாய் பறக்குது ஜொலிக்குது பாரு. Jolly, ah jolly, happy, oh happy, jolly, ah jolly, happy, oh happy. உன்னையும் என்னையும் தலைமுறை தோறும் அடைக்கலமாக காத்திடுவாரே. உன்னையும் என்னையும் தலைமுறை தோறும் அடைக்கலமாக காத்திடுவாரே. கர்த்தர் அடைக்கலமாக காத்திடுவாரே. லா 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 லா.
டேய் என்னடா
ஒரே குழப்பமா இருக்குடா, குழப்பமா இருக்கு.
அதுதான் ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது இப்படி குழப்பமா தான் இருக்கும். எங்க போனாலும் படிச்சதுக்கு மேல உனக்கு தெரிஞ்சிருக்கா தெரிஞ்சிருக்கான்னு கேட்காங்க.
அன்னைக்கு பாரு, ஒருத்தன் என்கிட்ட உனக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேட்கான்.
என்ன கேட்ட? சரி நீ என்ன சொன்ன?
நமக்கு தெரிஞ்சாலும் பந்தி மட்டும் தானே, எனக்கு பந்தி மட்டும் தான் தெரியும்ட்டு வந்துட்டேன்.
பார்த்துக்கோ. இதே போலத்தான் அன்னைக்கு நான் ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆள் என்னை கூப்பிட்டு கேட்காரு, ஏய் இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை பேசுற அப்படிங்காரு. எனக்கு தமிழே திக்கி திக்கி தடுமாறு தடுமாறு தானே வந்துட்டு இருக்கோம். இங்கிலீஷ் பேசணும்னா எப்படி இங்கிலீஷ் பேசுவேன்?
நீ சொன்ன பாத்தியா, படிப்புக்கு மேல ஒண்ணுன்னு.
ம் ஆ ஓ இங்கிலீஷ் தெரியணுமே.
இப்ப இது முக்கியமானது. அந்த இங்கிலீஷை படிக்கிறது எப்படியாவது படிக்கணும்டா.
ம் என்னது
டேய், நான் வர்ற வழியில தான் ஒரு போர்டு பார்த்தேன். அழகா ஆங்கிலம் கற்றுத் தரப்படும், மாலை நேரத்தில் மட்டும், ஒரே மாதத்தில். ம், அழகா இருந்தது, நல்லா சொல்லி தருவாங்களாம்.
ஒரே மாசத்துல இங்கிலீஷா? சரி முதல்ல போ விசாரிப்போம், இங்கிலீஷ் எப்படியா கொஞ்சம் படிச்சுட்டு வந்துருவோம். English sir.
சார்வாள்
யாரு யாரு வாங்க வாங்க. ஆமா, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு நான் யார்ட்டையும் சொல்லலையே. பெயிண்ட் அடிக்க வந்தீங்க?
சார், உங்களை பார்த்துட்டு போனோம்.
பார்த்துட்டு போன வந்தீங்களா? உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. நான் இங்கே ஆறு மாதமாக தான் இங்கே வந்து ஒர்க் பண்ணி டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கிறேன்.
நாங்களும் உங்களை பார்த்தது இல்லை.
அதான் அதான் அதான். சரிப்பா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள்லாம் எதுக்காக என்ன பார்க்க வந்தீங்க?
சார், நாலு வாரத்தை இங்கிலீஷ் பீஸ்ல பேசுறதுக்கு உங்களை பார்த்துட்டு போலாம் வந்தோம்.
சரிப்பா, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா எதை கற்றுக்கொள்ள வந்தோன்னு சொல்லும் போதே நீ தடுமாறி ஒரு வார்த்தை சொன்ன பார், இங்கிலீஷ் பீஸ். அது அப்படி சொல்லக்கூடாது, இங்கிலீஷ்
ஓ அதுதான் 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 அதுதான்.
அதுதான் அதானே.
ஆமாம் சார்.
சரி பரவாயில்ல.
ஆமாம்.
ஆனால் நல்ல வாலிப பசங்களாக இருக்காங்க, படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்காம விட்டாங்க போல இருக்கு.
ஆ என்ன சார்?
சரி, இப்போ ஒன்றும் இல்லைப்பா.
ஆ ஆ ஆ ம் ஆ நாங்கள் மூணு பேர் தான்.
உங்களை உங்கள் மூணு பேருக்கும் மொத்தம் மூணு பேரும் வேறு யாரும் வராங்களா? ஏன் பொறுப்பு?
ஆ
வெளியே போர்டில் நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்க? ஒரே மாதத்தில் கற்றுக்கொள்ளலாம் எழுதி வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இங்கே கரெக்டாக நடக்கும் பார்த்துக்கோ. ஆனால் தவறாமல் வந்துடணும். என்ன சரியா?
ஆ ஆ சரி சரி சார், அதெல்லாம் செஞ்சிடும்.
ஆ ரைட்.
ஆ
எப்போவுமே நான் முன் பணம் வாங்கிடுவேன், நீங்கள் நாளைக்கு வரும்போது கொண்டு வாங்க.
ம் ஆ ஆ ஆ சரி சரி.
ம் சரி, இப்போது என்னன்னா
ஆ ம்
நீங்கள் நண்பர்கள் மூணு பேர், இந்த மூணு பேரை வச்சே ஒரு ஆங்கில வார்த்தையை சொல்லிக் கொடுப்போம் இன்னைக்கு.
மூணு பேரையா?
சரி, இப்போ நான் சொல்லித்தரேன், ஒவ்வொருத்தராக சொல்லணும்னு. We three, we three. ஆ நீ சொல்ல
இஸ்திரி.
இஸ்திரியா? யாராவது நம்ம முதுகுல இஸ்திரி போட்ட விடாதுப்பா. ஆ we three சொல் சொல் சொல்லு. நீ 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 சொல்லு.
What?
என்னது?
இன்னொரு தடவை சொல்லுங்க.
We three.
What?
அப்படி இல்லப்பா, we three.
What?
வந்துருச்சு சார், வந்துருச்சு sir.
சரி நீ சொல்லுப்பா.
Three we.
தலைய திரிக்கிற வேண்டியதான் போல இருக்கு. என்னடா இப்படி பேசுறீங்க? ஒவ்வொருத்தரும் ஐயோ, சரி இவங்களை திருத்த வேண்டியது நம்ம பொறுப்பு தான் தம்பி. அப்படி இல்லைம்மா, த்ரீ we இல்லை, முதல்ல we three. ம் ஆ இப்போ மூணு பேர் சேர்ந்து சொல்லுங்க, we three.
V three we three.
ஆ ஆ இன்னும் என்ன தடவை three. Array, நாளைக்கு வரும்போது இந்த வார்த்தையை நீங்க என்கிட்ட ஒவ்வொருத்தர் தனித்தனியா சொல்லி காமிக்கணும்.
ஆமா. ம் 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 ம்
ரொம்ப தெளிவா இருக்கணும், அருமையா இருக்கணும். சரி இன்னைக்கு போகலாம் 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 போங்க போங்க.
சரி சரி.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
விட்டு விட்டு விட்டு
நாளைக்கு வாங்க. இந்த பசங்க பாவம், இவங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஒவ்வொரு வார்த்தையா கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் இவங்க வர முடியும். ஏன்னா இவங்களுக்கு அடிப்படை இல்லை. சரி ஏமா, நேரம் ஆயிட்டுல அந்த கம்ப்யூட்டர் சென்டர் வர போயிட்டு வரணும்.
நல்லா இருந்துச்சு.
என்ன
எங்க பாட்டியம்மா எங்க பாட்டியம்மாட்ட போய் போன ஒண்ணு சொன்னேன், we three copy போடு.
அப்படியா?
நான் பேச வார்த்தையை பார்த்து அரண்டாங்க.
நான் அப்படி இல்லை. இங்கிலீஷ்ல பேப்பர் இருக்கு பாத்தியா, பேப்பர் அதை எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு சொல்லிக்கிட்டே இருந்தேனே, V three V three V three V த்ரீன்னு வந்துருச்சு. எனக்கு நல்லா வந்துருச்சு.
சார்.
உனக்கு வந்துச்சாடா?
நானும் அழகாக ப்ராக்டிஸ்.
ஆ நான் ஏதோ ஒரு ரோட்ல மூணு பேரு நேரம் போகாம பேசிட்டு நிக்காங்கன்னு நினைச்சேன். சாரு சொன்னோடனே தான் பார்த்தேன், வீட்டு முன்னால் நீங்க நிக்கிறீங்க. சொன்ன டயத்துக்கு வந்துட்டீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். I am very happy. உங்களுக்கு தெரியாதுல்ல இது, போக போக சொல்லி தரேன். இப்போ நேற்று நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன், முன்பணம் ஃபீஸ் ஃபீஸ்
ஆ, முன் பணம்
ஐயோ, எனக்கு சொல்லியிருந்தீங்கன்னா வர வழியில கலத்திட்டு வந்துருப்பேன் சார்.
என்னது?
எங்க தெரியல.
ஆ
அந்த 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 மின்சாரத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
ஆ
அவர்கிட்ட நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அது என்ன சொன்னீங்க?
அந்த ஃபீஸை கரெக்டாக
ஆ, அதை கரெக்ட் வந்துருப்பேன்.
சார். என்னடா இது, ஃபீஸ்க்கும் ஃபியூஸ்க்கும் வித்தியாசம் தெரியாமலாம் பேசிட்டு இருக்கான். ஏ அது ஃபியூஸ், அது வேற.
ஆ ஆ
நான் சொல்றது ஃபீஸ், அதாவது நான் சொல்லி கொடுக்கறதுக்கு பணம்.
ஆ ஆ சரி, நான் நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு.
ஆ சரி பரவாயில்ல.
ஆ
உங்களை பார்த்த உடனே எனக்கு உங்க மேல ஒரு தனி பாசம் வந்துட்டு.
சரி.
சரிப்பா, இங்கிலீஷ் படிச்சு என்ன பண்ணலாம்னு நினைச்சிருக்கீங்க?
நாலு காசு சம்பாத்தியம் பண்ணணும் சார்.
ஓ, பணத்துக்காக.
ம் ம்
இங்கிலீஷ் படிச்சா நிச்சயமா சம்பாத்தியம் பண்ணலாம். இவங்களுக்கு அதை வச்சே சொல்லிக் கொடுப்போம்.
ம் ம் ம்
இங்க பார், இவன் நான் சொல்லித்தரேன். ஃபார் மணி. ம் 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 பேமானியா?
பேமானி. ஆ
என்னை பார்த்த பேமானி மாதிரியாடா இருக்கு.
அது அதுதான்
ஆனா உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுல இருந்து நான் ஒரு பேமானி மாதிரி தான் இருக்கேன். ஏண்டா பேமானி இல்லடா, ஃபார் மணி. என்ன
ஒன்பதே முக்கா சார். ஆ
ரைட்டு தானே சார்? மணி மணி.
ஏண்டா
ஓ, ஒருவேளைக்கு இந்த கிளாக்ல சொல்ற மணியா இருக்குமோ?
ஃபார் மணி இல்ல, ஃபா ஃபா எஃப் ஃபார் மணி. சொல்லு.
சொல்லட்டுமா சார்?
ஆ
பார் மணி, பார் மணி.
உன்னை பார்த்தாலே எனக்கு அப்படி வருது. பார் மணியா? For money.
For money.
பாத்தியா எல்லாம் சொல்லிட்டேன் பாரு. இப்போ சேர்ந்து சொல்லுங்க.
அது போர்.
ஃபார் பால்லப்பா, ஃபார் மணி. வாயங்க ஃபார் மணி.
For money.
ஆ சொல்லு அப்படியே ஃபார் மணி. சரி, கரெக்டாக சொல்லிட்டீங்க. Yes all right, yes all right.
Sir என்ன சொன்னீங்க?
சார் என்ன சொல்லி
ஆ சொல்லி தரேன், சொல்லி தரேன், அந்த வார்த்தையும் சொல்லி தரேன்.
ஆ
இப்போ நான் சொல்லி தரேன் என்ன? Yes all right. ம் ம்
ஒரு எழுத்தா
இது இதை நான் இந்த வார்த்தை எங்கேயோ கேட்டிருக்கேன்.
Yes all right.
Ah airport right,
right.
Airport right.
ஐயோ, முடிய முடிய முடியாது.
அது அங்க அங்க அந்த பஸ்.
டேய், நீங்களா கற்பனை பண்ணி எதுவும் சொல்லாதீங்கடா.
அது அந்த அந்த பேருந்துல வந்து அந்த நடத்துனர் சொல்லுவார்ல, போட்டு ரைட்டு போட்டு ரைட்டு, அதானே சார்?
ஆ ஆ இப்போ நான் சொல்லிடுவேன் போட்டு ரைட்டு. நான் சொல்றத சொல்லுங்கடா. எஸ் சொல்லு, all right சொல்லுங்க.
Yes all right
Yes all
Yes all
all
right சொல்லு,
right.
Yes all right.
சேர்ந்து சொல்லுங்க.
yes
Yes
Yes all right.
all
all right.
Right.
Ah very good.
Yes
சாபாஷ். இதை நாளைக்கு வரும்போது நேற்று சொல்லி கொடுத்தது, இன்னைக்கு சொல்லி கொடுத்த ரெண்டு சென்டென்ஸ் எல்லாம் என்கிட்ட சொல்லணும்.
right sir.
நாளைக்கு வரும்போது ஃபீஸ் கொண்டு வந்துடணும். போங்க போங்க போங்க, you can go.
சரி sir. V three for money.
அது தெரியாதுல்ல உங்களுக்கு. போங்க போங்க, போயிட்டு வாங்கண்ணே.
Yes all right.
ம் அப்பா, இந்த பசங்களை ஒரு வழி பண்ணிட்டாலே என் வாழ்க்கையில ஒரு பெரிய சாதனை.
Yes all V three.
யாருப்பா பாதி உலகத்தை அடிச்சு அடைச்சாப்புல ஒருத்தன் கிடக்கான்.
அடிபட்ட மாதிரி இருக்கான். எந்திரிடா.
ஆ ஆமா சார், ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன் சார். ஆமா சார், அடிச்சு போட்ட மாதிரி தான் இருக்கு சார். ஆ, ஆட்கள் நிக்காங்க. நான் விசாரணை முடிச்சுட்டு இப்போ உடனே உங்களுக்கு ஃபோன் பண்றேன் சார்.
ஈலாம் பாரு வந்துட்டு.
ஏய், ம், யார் இதை பண்ணது? என்னடா முழிக்க கேட்கிறோம்ல, சொல்லு.
நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன் sir.
Ah
V three
ah,
V three V three
என்ன தைரியம் என்கிட்டயே நீ சொல்ற?
sir V three
ம், எதற்காக பண்ணியிருப்பான் அதையும் கேட்டோம். டேய், எதற்காகடா பண்ணீங்க?
டேய் நான் நான் சொல்றேன் நான் சொல்றேன் For money, for money, for money.
என்ன திமிரு, அடிச்சு போட்டுட்டு பணத்துக்காக அடிச்சு போட்டு போலீஸ்காரன் என்கிட்டயே சொல்றியாடா, விட மாட்டேன்.
sir
உங்க மூணு பேரை அரெஸ்ட் பண்ற நான் ஒரு போலீஸ்காரன். என்ன தைரியம் இருந்தா நாங்க மூணு பேரும் இவனை அடிச்சு போட்டேன்னு சொல்றீங்க என்ன?
V three
ம், உங்க மூணு பேரை நான் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைக்க போறேன்டா.
For money,
Yes all right, yes all right
V three V three
ரைட்டா?
for money.
V three V three V three
பரவாயில்லடா சொல்ற.
sir.
V three V three V three V three V three V three.
Sir sir yes all right sir, yes all right.